என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஞானஸ்நானம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 6வது அதிகாரம் 3-13 வசனங்கள் வரை. ஞானஸ்நானம். உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களே. கலாத்தியர் 3வது அதிகாரம் 21வது வசனம். ஒரு மனிதன் மனம் திரும்பி நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவனது ஆன்மாவில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை பகிரங்கமாய் வெளிப்படுத்துவதை ஞானஸ்நானம் என்று கூறலாம். அவன் பிற சமயத்தானாயிருந்தாலும் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தன் மனமாற்றத்தை ரட்சிக்கப்பட்டதை அறிவிக்கும் வண்ணம் திருமுழுக்கு பெறுகிறான். குழந்தை ஞானஸ்நானம் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதன்று. தானாக நற்செய்தியை புரிந்து ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது மட்டுமே திருமுழுக்களிப்பது நல்லது. அந்த அளவுக்கு மன வளர்ச்சி அவசியம். திருமறையில் மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் என்று இருவகை ஞானஸ்நானங்கள் குறித்து சொல்லப்பட்டுள்ளது. கிறிஸ்து சிலுவையில் மரித்து உயிர்த்தெழும் முன் ரட்சிப்பு பற்றி முழு அறிவில்லாத நிலையில் வெறும் மனம் திரும்புதல் போதும் என்று கொடுக்கப்பட்டதே மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானம். கிறிஸ்துவுக்கு பின் அவரையும் அவர் தரும் ரட்சிப்பின் நற்செய்தியையும் விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்கிறார். பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவரும் சொல்ல முடியாது. 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 3வது வசனம். பிற சமயத்தார் இயேசுவே தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் அவர்களுடைய உள்ளங்களில் ஆவியானவர் கிரியை செய்யாததுதான். ஞானஸ்நானம் என்பது பாவங்கள் போக கழுவப்படுதலே. அப்போஸ்தலர் 22வது அதிகாரம் 16வது வசனம். விசுவாசத்தினால் பெறப்படும் ஞானஸ்நானத்தின் மூலமாக நமது ஜீவன் உண்மையிலேயே கிறிஸ்துவுடன் மரிக்கவும் உயிர்த்தெழவும் செய்கிறது என்றும் கிறிஸ்துவை தரித்து கொள்கிறது என்றும் விசுவாசிக்கின்றோம். பேதுருவும் ஞானஸ்நானமாவது தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது என்கிறார்.
1 பேதுரு 3வது அதிகாரம் 21வது வசனம். எனவே ஒரு மனிதன் மனம் திரும்பி பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைப்பதை வெளியரங்கமாய் காட்டும் சடங்கே ஞானஸ்நானம். மேலும் ஞானஸ்நானமானது ஒருவர் தான் கிறிஸ்துவில் வைத்துள்ள விசுவாசத்தை உலகுக்கு பறைசாற்றும் சாட்சியின் செயலே. விசுவாசத்தின் மூலம் பாவத்தை கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவிக்கொள்வது ஞானஸ்நானத்தின் உள்ளார்ந்த செயல். தண்ணீரில் மூழ்கி எழுவது வெளிப்படையாக உலகுக்கு பறைசாற்றும் செயல். விசுவாசத்தின் மூலம் பாவத்தை கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவிக்கொள்வது ஞானஸ்நானத்தின் உள்ளார்ந்த செயல். தண்ணீரில் மூழ்கி எழுவது வெளிப்படையாக உலகுக்கு பறைசாற்றும் செயல்.
பாவங்கள் போக்க இயேசுவின் இரத்தத்தில் மூழ்கி முழுக்கெடுப்போம். பாவங்கள் போக்க இயேசுவின் இரத்தத்தில் மூழ்கி முழுக்கெடுப்போம். கிறிஸ்து போல் மரிப்போம், சோதனை ஜெயிப்போம், உயிர்த்தெழுவோம் அல்லேலூயா. கிறிஸ்து போல் மரிப்போம், சோதனை ஜெயிப்போம், உயிர்த்தெழுவோம் அல்லேலூயா. நானும் கிறிஸ்தவனே என்று முழக்கம் செய்வோம். நானும் கிறிஸ்தவனே என்று முழக்கம் செய்வோம்.
ஜெபம். தேவனே, வெளிப்படையாகவும் உள்ளான மனதோடும் உம்மை தரித்து கொள்கிறேன். பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க அருள் தாரும். ஆமேன்.